வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு Prakash Action. Prakash ஆக்ஷனில் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி போட்டோம்னா, பதிவுத்துறை, அதாவது சார்பதிவாளர் அலுவலகத்தில் என்ன நடைபெறுது, அதுக்கு என்ன கட்டணம் வசூலிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். எனக்கு அனுபவ ரீதியாக தெரிஞ்ச ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு மட்டும் சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா சேல் டீல் கிரைய பத்திரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா சொத்தோட கைட்லைன் கவர்மெண்ட் மதிப்புலேருந்து ஒரு பர்சன்டேஜ் வச்சு கட்டணும். அது 8 10ஆன்னு நமக்கு அதை பற்றி தெரியல. அது ஒரு அமௌண்ட் அதிகமாக வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் அட்டார்னி, அதாவது பொது அதிகார பத்திரம். அது வந்து சொத்தோட கைட்லைன் வேல்யூலேருந்து 1% ஏதோ வரும்னு நினைக்கிறேன். அது அப்புறமா எம்ஓடி, அப்புறமா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடமான கடன் அதை ரிஜிஸ்டர் பண்ணுறது. ரெண்டாவது பண்ணால் செட்டில்மெண்ட், அதாவது செட்டில்மெண்ட் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, தனக்கு இருக்கிற சொத்தை வந்து ரத்த சம்பந்தங்களுக்கு கொடுக்குறது. அதாவது அப்பா வந்து பையனுக்கு கொடுக்குறது, வந்து அம்மா வந்து தன்னுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ கொடுக்குறது, அண்ணா வந்து தம்பிக்கு தர்றது, தம்பி வந்து அண்ணனுக்கு தர்றது. ஸோ இதை பற்றி இதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் ஆகுதுன்றதை பற்றி நான் பார்க்குறேன். சமீபத்தில் ஒருத்தர் பண்ண ரிஜிஸ்ட்ரேஷனை அனுபவ ரீதியாக எவ்வளோ ஆச்சுன்றதை நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ அந்த சொத்தோட தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற சார்பதிவாளர் அலுவலகங்களும் ஒட்டு மொத்தமாக சேமாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, எவ்வளோ கட்டணமாக வாங்குவாங்க, அதேமாதிரி அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தராங்களோ அவங்க ஃபீஸ் ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வாங்குவாங்கன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ அது வீடாகவும் இருக்கலாம், இல்லை காலி இடமாவும் இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே அமௌண்ட்டு தான் வரும். வீடுக்கும் டேக்ஸ் வராது. நீங்கள் வந்து அதாவது சேல் டீடு கிரயம் பண்ணுறீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வீட்டோட மதிப்பு இடத்தோட மதிப்பு சேர்த்து ஒரு டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். நான் சொல்கிறது வந்து இது வந்து ஒரு ஈக்குவல் பொது அதிகார பத்திரம் மாதிரி. என்னென்னா இதுக்கு டேக்ஸ் கிடையாது, ரத்த சம்பந்தத்துக்குள்ளேயே கொடுக்குது. அதுக்கு என்ன ஆகும்னா ஸ்டாம்ப் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாய் நீங்கள் வாங்கணும். ரெண்டாவது பதிவு கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் வாங்குறாங்க. கணினி கட்டணன்றது ஒரு 1,700 ரூபா வராங்க. அதுக்கடுத்தது உட்பிரிவு கட்டணம் 400 ரூபா வாங்குறாங்க. அதுக்கடுத்து குறுந்தகடுன்னு ஒரு 400 ரூபா வாங்குறாங்க. ஆவண எழுத்தர் நலநிதின்னு ஒரு 10 ரூபா வாங்குறாங்க. கரெக்டாக சொல்லணும்னா 52,210 ரூபா. அதில் ஒரு ரூபா ஏறாது, ஒரு ரூபாய் இறங்காது. 52,210 ரூபா கவர்மெண்ட் ஃபீஸ் நீங்கள் கட்டணும். இது வந்து 1 கோடியாக இருக்கலாம், 5 கோடியாக இருக்கலாம். கைட்லைன் மதிப்போட கணக்குப்படி 5 கோடி சொத்தாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த கட்டணம் தான் வரும். இது வந்து ஏறவும் இறங்காது, இறங்கவும் இறங்காது. சரி, இப்போ இதுக்கு என்னென்ன ஆவணம் தேவை? இப்போ ஒரு அப்பா பையனுக்கு தராருன்னு வச்சுங்க அவரோட சொத்தை. அதுக்கு அதாவது நான் சொல்கிறது வந்து அவர் பேரில் சேல் டீட்டில் இருக்கிறதா இருக்கட்டும், அவர் பேரில் அவர் சுயமாக சம்பாதிச்சு வாங்குகிற சொத்தாக இருந்தால் அவர் யாருக்கு வேணாலும் தரலாம் ரத்த சம்பந்தத்தில், அது பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து அப்பா வந்து சொந்தமாக சுயமாக சம்பாரித்து வாங்குறாரு, 3 பசங்க இருக்கிறாரு, அதில் ஏதோ ஒரு பையனுக்கு தரணும்னு தாராளமாக தரலாம். அது அவரோட உரிமை, யாரும் தலையிட முடியாது. ஏன்னா அவர் சுயமாக சம்பாரித்து வாங்கின சொத்து அவர் பேரில் சேல் டீட்டில் இருக்குது. இப்போ அவரோட original Aadhaar card, PAN card எடுத்துக்கணும். அதேமாதிரி அந்த அவரோட ஆதார் ஒரிஜினல், அதே மாதிரி செட்டில்மெண்ட்டு கொடுக்குற பற்றி அவரோட ஆதார் பேன் கார்டு ஒரிஜினல் வேணும். சாட்சி கையெழுத்து போடுறவங்களோட ஆதார் கார்டு கம்பல்சரி வேணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சாட்சி கையெழுத்து போடுறவங்க ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருக்கணும், உள்ள ஒரு நல்ல ஒரு சொந்தக்காரவங்களாக இருக்கணும். யாரோ ஒருத்தர் கிடைக்கிறாருன்னு போட்டுறாதீங்க. முடிஞ்சால் இப்போ ஒரு 3 பசங்க இருக்காருன்னா ஒரு முதல் ஒரு பையனுக்கு தரோன்னா மீதி 2 பேர் இருப்பாங்களே, அவங்கள சாட்சி கையெழுத்தாக போட்டுங்க. அவங்க கண்டிப்பாக நேரில் தான் கூப்பிடுவாங்க. ரெண்டாவது இப்போ என்ன ரூல்ஸ் எடுத்து வந்துக்கிறாங்கன்னா, அந்த இடத்துல அந்த டைமில் இருந்து ஜிபிஎஸ் ஃபோட்டோ எடுக்கணும். அதாவது ஜிபிஎஸ் ஆப்புன்னு சொல்லிட்டு இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஃபோட்டோ எடுத்தால் டேட்டு டைமோடு வரும். அது ஒரு கலர் பிரிண்ட் அவுட் கம்பல்சரி வேணும். அது காலி இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இதை மனசில் வச்சுங்க. செட்டில்மெண்ட் கொடுக்குறோட ஆதார் பேனு, செட்டில்மெண்ட் வாங்குறோட ஆதார் பேனு, சாட்சி கையெழுத்து போகிறவங்கள ஒரிஜினல் ஆதார் கார்டு, இவங்க எல்லாம் தான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போக வேண்டியது இருக்கும். இந்த கட்டணத்தெல்லாம் வந்து கட்ட வேண்டியது இருக்கும். இது ஆன்லைன்லேயே பே பண்ணி ஒரு பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி பார்த்தா இந்த முத்திரைத்தாள் விற்பனை டைப் பண்ணி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி தராங்க. அவங்க எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 20,000 ரூபாயிலேருந்து 15,000 ரூபா 18,000 ரூபா வாங்குற வரைக்கும் இருக்காங்க. அது நீங்கள் யாருன்னு பார்த்துங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸி போடணும்னா ஈஸி மினிமம் ஒரு 10 நாள் வேலிடேட் இருக்கணும். இப்போ நீங்கள் 1ஆம் தேதி ஈஸி போகிறீங்கன்னா ஒரு 15ஆம் தேதிக்குள்ளே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். அதை பார்த்துங்க. ரெண்டாவது அந்த குறிப்பிட்ட சொத்து காலி இடமாவோ வீடாவோ, காலி இடமா இருந்ததுன்னா அந்த காலி இடத்துக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறாரு பார்த்தீங்களா, சேல் டீட் அப்பா அவர் பேரில் வந்து பட்டா இருக்கணும், அவர் பேரில் பட்டா இருக்கணும், ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் இருக்கணும், அவ்வளோதான். வீடாக இருக்குன்னா அந்த இடம் வந்து அந்த காலி இடத்துல வீடு இருக்குன்னா வீட்டுக்கான அப்ரூவல் இருக்கணும். அப்ரூவல் இருந்தாலும் இல்லைனா அது ஒரு பெருசாக பார்க்க மாட்றாங்க. அது சில ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் காசு வேணும்னா சில அதை கேட்கலாம். ரெண்டாவது இபி கனெக்ஷன் இருக்குன்னா அந்த இபியோட கனெக்ஷன் எத்தனை ஒரு 10 சர்வீஸ்னால் 10 சர்வீஸும் நீங்கள் எழுதிடுங்க, ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதிக்கலாம், தப்பு கிடையாது. அந்த வீட்டுக்கு பட்டா இருக்கணும், பட்டாவை எழுதிடணும், அவ்வளோதான். பட்டா கம்பல்சரி தேவைப்படும். அதே மாதிரி நான் சொன்ன இதெல்லாம் போய்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ண அடுத்த நாளே இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி உங்களோட இந்த இடம் வந்து பதிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது, இதை வந்து வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதுன்னு வரும். அடுத்த 3-4 நாளில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேரில் பட்டா மாறிடுது. நீங்கள் அடுத்த நாளே ஈஸியில் போட்டு பார்த்தீங்கன்னாலும் அப்பா வந்து ஒரு பையனுக்கு கொடுத்தாலும் அவர் பேரில் ஈஸியில் பேர் வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 3 நாளுக்குள்ளேயே அவர் பேரில் பட்டா தானாக மாறிடுது. அந்த பட்டாவை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ரூல். ஜிபிஎஸ் போட்டால் கம்பல்சரி என்றைக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அன்றைக்கி அந்த காலி இடமோ வீடோ அங்கேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க, அவ்வளோதான். 52,210 ரூபா. இதுதான் கவர்மெண்ட் நிர்ணயித்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான ஃபீஸு. இதுலேருந்து ஒரு ரூபாய் ஏறாது, ஒரு ரூபாய் இறங்காது. அது வீடாக இருந்தாலும் சரி, காலி இடமா இருந்தாலும் சரி. வீடாக இருந்ததுன்னா அப்ரூவல், அந்த வீடு கட்டின அப்ரூவல் கேட்பாங்க. அது இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக பட்டா இருக்கணும், வேறு எதுவும் கிடையாது. இதுதான் இன்னைக்கான நிலவரம் செட்டில்மெண்ட்டுக்கான சார்ஜஸ். நான் செட்டில்மெண்ட்டுக்கு தான் சொல்கிறேன், பொது அதிகாரத்துக்கும் சொல்லலை, சேல் டீட் கிரயம் பண்ணி வாங்கிறதுக்காக இந்த சொல்லலை. இது ஒன்லி செட்டில்மெண்ட். ரத்த சம்பந்தத்துக்குள்ளே ஒருத்தர் யாருக்கு நான் சொத்தை கொடுக்குறேனோ அதுக்கான பதிவு கட்டணம் மட்டும்தான் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இதுலேருந்து இதுதான் உறுதிப்படுத்தப்பட்ட கட்டணம். நன்றி, வணக்கம். இது போல் மேலும் பல நல்ல விதமாக நீங்கள் பார்க்கணும். நான் பிரகாஷ் சஸ்வரி நன்றி, வணக்கம்.